பொறுத்து இந்த 3 அமைச்சர்கள் செய்யாததை ஒரு எம்பி செய்ய போறாருங்களா? யாராவது நண்பர்கள் இங்க ஈரோடு பாராளுமன்ற தொகுதி இல்ல நான் திமுக ஓட்டு போடுறேன், திமுக பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு வேண்டும் என்று நினைத்தால் ஒரு திமுக முதலமைச்சர் செய்யாதத, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 3 அமைச்சர்கள் செய்யாதத ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய போறார்களா? கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஈரோடு என்பது நீங்கள் தெரியும், போடக்கூடிய வாக்குல எந்தவித வலிமையும் கிடையாது. அந்த பாராளுமன்ற உறுப்பினரை எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வரும்பொழுது மோடி ஐயாவுடைய நேரடி பார்வையில ஈரோடு இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதாங்க ஐயா. அதனால திமுகவுக்கு ஓட்டு போட்டு நம்ம எந்த சாதனையை பண்ண போறது இல்லைங்க ஐயா. ஏன்னா அவங்க மேலே ஆட்சி அமைக்க போறது. 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்பது உறுதி செய்யப்பட்ட விஷயம். அது உறுதி செய்யப்பட்ட விஷயம். யாருக்கும் அதில் எந்த தடுமாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய அண்ணன் விஜயகுமார் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற்று இங்கே வரும் பொழுது ஈரோட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கூட அவர்களால் செய்ய முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல சகோதர சகோதரிகளே, 2024 ஒரு சரித்திர தேர்தல். இது போன்ற தேர்தல் திரும்ப கிடைக்காது. ஏன் சரித்திர தேர்தல் என்றால் யார் பிரதமர் ஆகப் போகின்றார்கள் என்று தெரிந்து ஓட்டு போட போறோம். 1952 இந்தியாவுடைய முதல் பாராளுமன்ற தேர்தல் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறாங்க, பெரிய சுதந்திரத்துக்கு பிறகு. எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருது, அதுவும் தெரியுங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி. 2 தேர்தலுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு தேர்தல் வாக்கு செலுத்துவதற்கு முன்பே யார் பிரதமராக வரப்போகின்றார்கள் தெரிஞ்சு ஓட்டு போடுறோம்னா அது 2024 பாராளுமன்ற தேர்தல் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. ஐயா, உங்களுக்கு தெரியும் யார் பிரதமராக வருகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு நமக்கு தெரியும் நம்முடைய வாக்கு பிரதமரை வலிமைப்படுத்த வேண்டுமோ தவிர எதிர்கட்சி நண்பர்களுக்கு வாக்களித்து தேவையில்லாம நம்முடைய ஓட்டுனால எந்த பயனும் இல்லாம ஒரு வேலையை நம்ம செய்யக்கூடாதுங்க ஐயா. அதனால்தான் அன்பார்ந்த மக்களை, நம்முடைய ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை, நீங்கள் எல்லாம் களத்துல மக்கள்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா போதும், நமக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து சைக்கிள் சின்னத்துல அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இவர் வந்தால் மட்டும்தான் ஈரோடை பொறுத்தவரை நேரடி கண்காணிப்புல, பிரதமருடைய நேரடி கண்காணிப்புல ஈரோடு பாராளுமன்ற தொகுதி இருக்கும் என்கின்ற வாதத்தை நீங்க வைக்கணும். திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லாம் பாருங்க, இளைஞரணி சீட்டு கொடுத்திருக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் மேற்பார்வையில் இருக்கு, 3 அமைச்சர்கள், எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில செலவு செய்யலாம். இதான் வெளியே மக்கள் பேசுகிறார். ஆனா நம் முன்னால் இருக்கக்கூடிய இந்த சாமானியன் பவானியிலிருந்து கோவை வரை தேசிய நெடுஞ்சாலையில 10,000 மரக்கன்றுகள் நட்டிருக்கின்றார். 10,000 மரக்கன்றுகள்.
நட்டு வளர்க்கிறாரு. ஐயா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படை தகுதி என்னன்னா ஒரு மக்கள் சேவகனாக இருக்க வேண்டும். அடிப்படை தகுதி எம்பி எலெக்ஷன்ல அடிப்படை தகுதி, அடிப்படை தகுதி மக்களுக்கு சேவை பண்றாங்களா? 10,000 மரக்கன்றுகள் பவானியிலிருந்து கோயம்புத்தூர் வரை, 6 முறை பசுமை காவலன் என்கின்ற விருது, 6 முறை. இதெல்லாம் அதிகாரம் இல்லாம ஐயா, அதிகாரம் இல்லாம ஒரு சாமானிய மனிதனாக அண்ணன் வி.கே. வாசன் ஐயாவுடைய முழு அன்பை பெற்று தமிழ் மாநில காங்கிரசினுடைய சாதாரண தொண்டராக இருந்து அண்ணன் விஜயகுமார் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பணி அளப்பரிய ஒரு பணி. இன்னைக்கு உங்கள் முன்னால் நாம் நின்று கொண்டிருப்பது, நீங்கள் எல்லோரும் அவருக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கும், விஜயகுமார் அவர்களுக்கு அதிகாரம் அளித்து இந்த பாராளுமன்றத்தில் ஈரோடுக்கு சேவை செய்வதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, நாம் அதை மறந்துவிடக் கூடாது. அதை தாண்டி இன்னொன்று பாருங்க, இன்னைக்கு ஈரோட்டுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னங்க? முதலமைச்சர் ஈரோட்டுக்கு வர்றார் 2 நாளைக்கு முன்னாடி. ஒரு முதலமைச்சரே பொய் சொல்றார். என்னங்க முதலமைச்சர் என்ன பொய் சொல்றாருங்க? எழுதி கொடுத்த சீட்டிலிருந்து படிக்கிறார், கீழ்பவானி வாய்க்கால், கீழ்பவானி வாய்க்கால்ல மொத்த பாசனம் 3 லட்சம் ஏக்கருங்கிறார். நீங்க நம்புறீங்களா? இதே திமுக அரசு வேற வேற கலெக்டர் போய் கேட்டீங்கன்னா 2,07,000 ஏக்கர் தான். முதலமைச்சர் வந்து மேடையில மைக் எடுத்து 3 லட்சம் ஏக்கர். ஐயா, எதற்கு நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், ஒரு முதலமைச்சருக்கு ஈரோட்டில் பாசன வசதி கீழ்பவானியில எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு முதலமைச்சருக்கு தெரியும். இந்த ஈரோட்டில் இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா கேன்சர் நோய், புற்றுநோய், அதற்கு தீர்வு வேண்டும். ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தோம், நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் பொழுது ஈரோட்டுக்கு ஒருங்கிணைந்த ஒரு கேன்சர் மருத்துவமனையை நாங்கள் கொண்டு வருகின்றோம். சித்தா, ஆயுர்வேதா, இங்கிலீஷ் மெடிசன் எல்லாமே அதில் இருக்கும். ஒருங்கிணைந்த ஒரு மருத்துவ வளாகம் ஈரோட்டுக்கு வேணும். இது யாருனால செய்ய முடியுங்க? தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் செய்ய முடியும். இந்த ஈரோட்டுக்கு இருக்கக்கூடிய சாயப்பட்டறையினுடைய பிரச்சனை, கழிவு நீர் சுத்தப்படுத்த STP போடணுங்க ஐயா, சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் யாராவது கொண்டு வர வேண்டும் என்றால் அதையும் இன்றைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் கொண்டு வர முடியும். ஆனால் ஈரோட்டு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி. அதற்கு ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் மாற்றம் இங்கே வரும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் அதை நிச்சயமாக மறந்துவிடக் கூடாது. எதிர்கட்சி நண்பர்கள், குறிப்பாக இங்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை வைத்து ஈரோடு மக்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று நினைக்கின்றார். இப்படிப்பட்ட ஐயா, எந்த யாரெல்லாம் யார் வாழ்ந்த மண்ணுங்க ஐயா, இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த மண்ணு, எவ்வளவு பெரிய மனிதர்கள், ஆண்டவர்கள், சான்றோர்கள் ஈரோட்டு மண்ணிலே வாழ்ந்திருக்கின்றார். இந்த முறை நீங்க இவரை ஒரு மனிதனை பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஒரு மனிதனாக பார்த்து விஜயகுமார் மனிதனா யாரு ஐயா? மற்ற வேட்பாளர் மாதிரி ஆடம்பரம் எப்படிங்க ஐயா பண்றது? இல்லைன்னா ஒரு 100 கார்ல வரணும், கிராமத்துக்கு வரணும், 10,000 பேரை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணணும், அப்படியே ஒரு மாயை இருக்கணும், அப்படியே ஜெயிக்கிற மாதிரி ஒரு மாயையை காட்டணும்.
ஆனா விஜயகுமார் என்ன அதை செய்ய போவது கிடையாது. நம்முடைய கூட்டணியும் அதை செய்ய போவது கிடையாது. நாம் ஒரு சாமானிய மக்களுக்காக பணி செய்யக்கூடிய வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம் என்று நீங்கள் பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திற்கு சென்று சொன்னால் போதும், விஜயகுமார் அவர்களுக்கு வரவேண்டிய ஓட்டு கட்டாயமா வரத்தான் போதும் ஐயா. மற்ற கட்சிகள் செய்ய வேண்டிய ஆடம்பரமோ மாயவோ நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஈரோடு மக்கள் அதை விருப்பப்பட போவதும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பெரிய எண்ணிக்கையில் நின்று கொண்டிருக்கின்றனர். நம்முடைய கூட்டணி தர்மம், நம்முடைய கூட்டணியில அண்ணன் விஜயகுமார் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். நம்மை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார்கள். கூட்டணி கட்சியினுடைய பலத்தை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார்கள். முழுமையாக அவருக்கு பலத்தை கொடுக்க வேண்டிய கடமை நம்முடைய கடமைங்க. எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும். ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரும் தலைவனும் முழுமையாக சேர்ந்து உழைக்கணுங்க ஐயா. அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் கூட இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம். தமிழ் மாநில காங்கிரஸ் முழுமையாக இந்த களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. முழுமையாக இந்த பகுதியினுடைய மிக முக்கிய தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக மாநில பொதுச் செயலாளர் வி. சேகர் அவர்கள் களத்தில் இருக்கிறாங்க. அருமை சகோதரர் இளைஞரணி தலைவர் அருமை சகோதரர் யுவராஜ் அவங்க, ஈரோடு தெற்கு மாவட்ட தலைவர் UP Shanmugam அண்ணன், மாநில துணைத் தலைவர் ஆறுமுகம் அவர் சொல்லி மக்களை சுடுகாட்டை நோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். சுடுகாட்டுக்கு பாதை போட்டு கொடுத்திருக்கின்றார்கள். விடியல் காற்று இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் நீங்க எத்தனை அக்ரஸிவா பேசணும். ஒரு ஒரு வீட்டுல ஏறி இறங்கி மக்கள் முன்னால் உட்கார்ந்து நீங்க சொல்லணும், நாம் என்ன செய்திருக்கின்றோம், இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார். ஐயா, கரண்ட் பில்லை ஏற்றி பார்த்திருக்கோம். விதவிதமா கரண்ட் பில் ஏற்றி பார்த்திருக்கிறீங்களா? அதாவது நிலை கட்டணம் உயர்வா, நமக்கு நிலை கட்டணம்னா என்னன்னே தெரியாது, அது உயர்த்துறாங்க. பீக் அவர், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் பீக் அவர், பீக் அவர் கட்டண உயர்வு. சரிப்பா, ஐயோ இதுல தப்பிச்சுக்கலாம், நம்ம சோலார் கீழே போட்டு அதுல இருந்து பவர் எடுத்துக்கலாம், அதுக்கு யூனிட்டுக்கு 1 ரூபா 10 பைசா அதுல ஏத்து. இது போன்ற மின்சார கட்டணத்தை விதவிதமாக உயர்த்தி இந்தியாவில எந்த ஆட்சியிலும் யாரும் பார்த்ததில்லை. எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. பால் விலை, தயிர் விலை ஏத்தாது என்னங்க இருக்கு, சொத்து வரி உயர்வு, தண்ணீர் எல்லாத்தையும் ஏற்றிட்டு மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்திருக்கின்றோம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் சகோதர சகோதரர்களே, சுட்டரிக்கின்ற வெயிலில் ரொம்ப நேரமா நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் உயிரை கொடுத்து அந்த களத்துல பாடுபடுங்க ஐயா, உயிரை கொடுத்து பாடுபடும். நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று ஆக வேண்டும். அதுக்கு எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. நீங்க ஏறி இறங்கணும். சின்னம் சைக்கிள் சின்னம், அது நம்ம எல்லோருடைய சின்னம் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வரை நம்முடைய சின்னம் சைக்கிள் சின்னம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அப்படித்தானே ஒரு கட்சி வளரும், ஒரு கட்சிக்கு மரியாதை அப்படித்தான் கிடைக்கும். நம்முடைய தொண்டர்கள் எப்படி பணி செய்திருக்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான் இந்த கட்சிக்கு மரியாதை இருக்கிறது. இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது சிறிய கட்சி பெரிய கட்சிகளோடு எப்படி பழகி இருக்கின்றோம் என்பதுதான் நம் கட்சியினுடைய அடிப்படை வளர்ச்சி. அதனால் இங்கு பெரும்பாலாக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மறந்து விடாதீர்கள், சைக்கிள் தான் நம்முடைய சின்னம்.
இதை விட நல்ல வேட்பாளர் இல்லைங்க. நீங்க வேட்பாளர் 3 பேர்த்த பாருங்க. ஒரு வேட்பாளர்கிட்ட பணம் இருக்கு, பணத்தை வெறி பிடிச்ச மாதிரி செலவு பண்ணி ஜெயிச்சிடலாம்னு ஒரு வேட்பாளர். இன்னொரு வேட்பாளர்கிட்ட 3 மந்திரிகள் இருக்கிறாங்க. அவங்க பேர் இந்த வேட்பாளர் தனியா நின்று இருக்கார். இந்த வேட்பாளருக்கு நாம் இந்த நேரத்தில் கை கொடுக்கவில்லை என்றால் எப்ப நாம கை கொடுக்க போறோம்? மோடி அவர்களுக்கு 2024 நாம் கை கொடுக்கவில்லை என்றால் எப்ப கொடுக்க போறோங்க? ஐயா, திரும்ப நமக்கு தெரியாது. மோடி அவர்களுக்கு வாக்களிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா எனக்கு தெரியாதுங்க ஐயா. அது ஆண்டவருடைய கையில, மோடி ஐயா கையில் இருக்கு. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், 2024 தேர்தல் என்பது இந்தியாவிற்கு இதுவே ஒரு தலைவன் கிடைக்க மாட்டான், அவனுக்கு வாக்களிக்கின்றோம். நல்லா புரிஞ்சு, நல்லா புரிஞ்சு. இது போன்ற ஒரு தலைவன் இயற்கை உருவாக்கி கொண்டு வர வேண்டும். திரும்ப மோடியை போல் ஒரு தலைவன் இந்தியாவிற்கு கிடைப்பதற்கு நம்முடைய தலைமுறை, நம்முடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பில்லை, அவர்களுடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்ப இந்த ஓட்டை நம்ம மோடிக்கு போடலினாங்க எப்ப போட போறோம்? இப்படிப்பட்ட ஒரு மனிதன் 10 ஆண்டு காலமாக நமக்காக உழைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களுக்கு நாம் இந்த முறை வாக்களிக்கவில்லை என்றால் எப்பொழுது வாக்களிக்கப் போகின்றோம்? அது அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த வேண்டும். நமக்கு என்ன 13 நாள் இருக்கு. அண்ணன் விஜயகுமார் அவரே எல்லா பக்கம் ஏறி இறங்கிடுவாரு. ஆனா சைக்கிள் கொஞ்சம் மெதுவாக சென்றாலும் கூட இலக்கை சென்று அடையும். அதுதான் ஆமை எப்பொழுதும் வெல்லும். இன்னைக்கு அவங்க நினைக்கலாம், நாங்கெல்லாம் வேகமா ஓடுறோம், ஆமை மெதுவா வருதுன்னு. ஐயா, நமக்கு எல்லாத்துக்குமே ஆமை கதை தெரியும், ஆமை முயல் கதை தெரியும். நல்லா நான் வச்சுக்கணும் ஈரோட்ல. இன்னைக்கு சைக்கிள் சின்னம் ஆமை தான். ஆனால் ஆமை முயல் கதையில கடைசியாக வெல்ல போவது எப்பொழுதும் ஆமை என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அடுத்த 13 நாட்கள் எல்லாம் ஓடுறவெல்லாம் படுத்துருவான். யாரெல்லாம் ஓடுறா எல்லாம் சைடுக்கு வந்துருவான். ஓடுற மாதிரி தெரியும். ஏழு அமைச்சர்கள், களப்பணியாளர்கள், பணம், அது இதுன்னு. ஆனால் இந்த ஆமை வெல்லத்தான் போகிறது. நம் மக்கள் மனதில் மெதுமெதுவாக மெதுமெதுவாக எல்லா பக்கம் சின்னம் போய் சேர்ந்துருச்சு. எல்லா விவசாய பெருமக்களும் திரண்டு நிற்கின்றார்கள், மாற்றம் வேண்டும் என்று நிற்கின்றார்கள். இது போன்ற ஒரு நல்ல மனிதன், பேசுவதற்கு கூட கடினமான வார்த்தை கூட வராத ஒரு நல்ல மனிதன், 10,000 மரங்கள் வைத்து இன்னைக்கு பாருங்க இவ்வளவு சூட்டில் இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, ஒரு மனுஷன் 10,000 மரம் வச்சு தண்ணி ஊத்துறது கொஞ்சமாச்சும் சூட்டை குறைப்பதற்காக முயற்சி செய்திருக்கின்றான். 6 முறை பசுமை காவலர் இருக்கு. இதை விட நல்ல வேட்பாளர் இந்த 3 பேர்த்த பார்த்து நீங்க சொல்லுங்க ஐயா. 3 வேட்பாளரை பார்த்து நீங்க சொல்லுங்க, இந்த வேட்பாளருக்கு என்ன குறை? ரொம்ப அருமையான வேட்பாளர். அதனால் பெரியோர்களை, தாய்மார்களை, அன்பார்ந்த வேண்டுகோள், நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அண்ணன் விஜயகுமார் அவர்களை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய ஜனநாயக தார்மீக கடமை. அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட, வெயில் இருக்கீங்க ஐயா, நிறைய பேசக்கூடாது, எல்லாம் அம்மா.